ஆலோசனை செய்வதும் அந்த ஆலோசனைகளின் போது பேசப்படக்கூடிய விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பதும் மிக மிக முக்கியமாகும். இந்த பண்பு இஸ்லாத்தின் எதிரிகளாகிய யூத சமுதாயத்திடம் பரவலாக உறுதியாக இருக்கிறது. இதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தை நாங்கள் சூரா யூசுஃபிலே பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சகோதரர்களால் கிணத்துக்குள் போடப்பட்டார். பிறகு அவருடைய தந்தையிடத்திலே அவரை ஓநாய் தின்றுவிட்டது என்று பொய் சொல்லப்பட்டது. அவரை அடிமையாக விற்றுவிட்டார்கள். பிறகு அவர் எகிப்தினுடைய அமைச்சர் என்கிற உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும்போது இவர்கள் அவர்களை சந்தித்தார்கள். இந்த சந்திப்பு 3 முறை நடந்தது. மூன்றாம் முறை சந்திப்பின் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தன்னுடைய சகோதரர்களிடத்திலே கேட்கிறார்கள், ஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பி யூசுப், யூசுஃபுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பது உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று கேட்கிறார். இந்த கேள்வியை அவர் கேட்கும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்வழி சகோதரர் புன்யாமீன் என்று தப்சீர்களில் சொல்லப்படக்கூடியவரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஒன்றாக இருந்தார். இந்த கேள்வியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட உடனேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோழர்கள் கேட்டார்கள், இன்னகல அந்த யூசுப், நீர்தான் யூசுஃபா என்று கேட்கிறார்கள். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கிணற்றில் போட்டு சுமார் 20 வருடங்கள் தாண்டியதுக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி இது. இந்த 20 வருட காலகட்டத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்டோம் என்கிற செய்தியை அவர்கள் யாருக்குமே சொல்லவில்லை. நீங்கள் யூசுப்புக்கு என்ன செய்தீர்கள் என்று உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று ஒருவர் கேட்கிறார் என்றால் அவர் யூசுப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் 10 பேர் சேர்ந்து இந்த ஆலோசனை செய்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இப்படி செய்தார்கள். அந்த 10 பேரை தவிர 11வது ஆளுக்கு இந்த விஷயம் தெரியும் என்றால் அது யூசுப் தான். அந்த 10 பேருக்கும் தெரிந்த அந்த ரகசியத்தை அவர்கள் 20, 30, 20, 25 வருடங்களாக யாருக்குமே தெரியாமல் மறைத்திருந்திருக்கிறார்கள் என்பது இந்த விஷயத்திலிருந்து எங்களுக்கு விளங்குகிறது. இது எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. அவர்கள் தவறுக்குத்தான் இதை பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்று முஸ்லிம் சமுதாயத்திலே பல்வேறுபட்ட மசூராக்கள் நடக்கிறது. மசூரா நடந்து மசூராவிலே பங்கு கொண்ட அங்கத்தவர்கள் வீட்டுக்கு வருவதற்கிடையிலேயே அந்த செய்திகள் வெளியே போய்விடுகிறது. சில நேரம் ஆலோசனை என்கிற அடிப்படையிலே பள்ளியிலே ஒரு கூட்டம் நடத்துவார்கள். யாராவது ஒருவர் கடன் கேட்டிருக்கிறார், கொடுக்கலாமா வேண்டாமா என்று மசூரா நடக்கும். யாராவது ஒருவர் வேண்டாம் என்று சொல்வார். வேண்டாம் என்று சொன்னவர் வீட்டுக்கு போகிற நேரத்திலே வீட்டுக்கு அவருக்கு கோல் எடுப்பார். கடன் கேட்டவர், எனக்கு கடன் கொடுக்க வேண்டாம்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அதாவது கூட்டத்தில் இருக்கிறவர்களே போவதற்கு முன்னால் நான் தான் சரி, ஆனால் இவர் வேணான்னு சொல்லிட்டார், அதனால் என்னால் ஒன்றும் செய்யலாது, தலைவரே சில நேரம் வெளியில் சொல்லக்கூடிய நிலையை பார்க்குறோம். இது வந்து ஆலோசனை மசூராவினுடைய அடிப்படைக்கு முரணானது. ஆலோசனை என்கிற அடிப்படையிலே முடிவு எடுப்பதற்கு முன்னால் 1000 விஷயங்கள் பேசப்படலாம். ஆனால் அந்த முடிவுகள் பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது என்கிற நிலை இருந்தால் பகிரங்கப்படுத்தக்கூடாது. இங்கு யூதர்களுடைய இந்த பழக்கத்தை பாருங்கள். அதாவது இஸ்ரேல் சமுதாயத்தினுடைய மூதாதையர்கள் தான் இவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை செய்தார்கள், செய்ததை மறைத்தார்கள். 10 20 வருடங்கள் அல்ல 20 வருடங்களுக்கு மேற்பட்ட நாட்கள் வருஷங்கள் அதை பற்றி எந்த தகவலையும் அவர்கள் சொல்லவில்லை. பலசானத்துக்கு பிறகாக சிலர் சொல்லியிருக்கலாம், ஆனால் இவர்கள் அப்படி கூட வெளிப்படுத்தவில்லை. இதை பற்றி 11வது ஆளுக்கு தெரியுமாக இருந்தால் அவர் யூசுஃபாகத்தான் இருப்பார் என்கிற அடிப்படையில் கேட்டவுடனே நீர் தான் யூசுஃபா என்று கேட்கிறார்கள். இது எங்களுக்கு இந்த ஒரு நல்ல ஒரு படிப்பினையை தருகிறது. எங்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய ஆலோசனைகள் இது, அதாவது ஒரு ரகசியம் பேணுதல் என்கிற விஷயங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு மார்க்கம் அதை கற்றுத்தந்திருக்கிறது. இது போன்ற விஷயங்களில் அந்த யூத இனம் உறுதியாக இருப்பதினால்தான் உலக வரலாற்றில் இன்றைக்கு அவர்கள் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள் என்கிற அம்சத்தை புரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலையும் இது குடும்ப விவகாரங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி தனிப்பட்ட விஷயமாக இருக்கலாம், எங்களுடைய பள்ளி நிர்வாக விவகாரங்களாக இருக்கலாம், ஜமாத்துக்களுடைய மசூராக்களாக இருக்கலாம், மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைப்பது என்கிறது மார்க்க கடமை என்கிற அடிப்படையை நாங்கள் புரிந்து கொண்டு செயல்பட முனைவோமாக.